Hello friends, welcome to Chithra win ஊர் சுற்றலாம் வாங்க. இன்னைக்கு கிராம தேவதை கங்கை அம்மன் திருவிழா எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாமா? கங்கை அம்மனை வணங்கி இந்த வீடியோவை நான் ஆரம்பிக்கிறேன். ரொம்ப சிறப்பாக நடைபெறும். சென்னையில் இப்படி ஒரு திருவிழாவா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு எங்கள் ஏரியாவில் இந்த கங்கை அம்மன் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாக்கு முன்னாடி நாள் வாடை பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து இங்கே பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் எல்லாம் வச்சு அந்த மூலஸ்தானத்தில் எடுத்துன்னு போய் மாவிளக்கு போட்டு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு எல்லாத்தையும் வச்சுட்டு இங்கே வந்து அம்மன் ஜோடித்து வச்சுருப்பாங்க. இங்கே அம்மனை புகழ்ந்து பாடி வெண்ணிப்பாங்க. அதை உட்காந்து ஊர் ஜனம் மொத்தமாக உட்காந்து பார்ப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க பாட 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 ஒவ்வொருத்தராக எழுந்து ஆட ஆரம்பிப்பாங்க. அம்மா நீங்கள் யாரும்மா அப்படின்னு கேட்டு அவர் வெண்ணிக்கிறவர் கேட்பார். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு அம்மன் பேரை சொல்லுவாங்க. அம்மா நீங்கள் முடிக்கொண்டு அமருங்கம்மா, உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கா அப்படின்லாம் கேட்பாரு. ஒன்றும் குறை இல்லை, சிறப்பாக நடத்துறீங்க அப்படின்ற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஊர் மக்கள் அனைவருமே இங்கே உட்காந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப சிறப்பாக பார்த்து கண்டுகளித்து சந்தோஷமாக எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கிராமத்தில் நடக்கிற திருவிழா எவ்வளோ சிறப்பாக இருக்குமோ அதே அளவுக்கு இந்த சென்னையில் இந்த மாதிரி சிறப்பாக ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுறது பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஆடுறத பாருங்க. பெண்கள் ஆடுறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஆடுவாங்க. நீங்களே பாருங்களேன்.
அம்மா கோவிந்தா என்று சொல்லி ஆனந்தமே. அம்மா தாயாரி வந்தேவரே தாயாரே கலசாத்தம்மா. மஞ்சளழகியம்மா மருளாடோ சக்தியம்மா. அம்மா மஞ்சளழகியம்மா மருளாடோ சக்தியம்மா. அம்மா பார்த்து வணங்குற பேர்களை கண்டால பாம்பை போச்சு விடுவாளா. அம்மா பச்சை பல்லக்கீழ ஏறிக்கொண்டால் அம்மன் பழுத்த மஞ்சள பூச்சிக்கொண்டார். தந்தி தந்தாதீனம் தந்தி தந்தாதீனம் தந்தி தந்தாதீனம் தந்தானே. அம்மா தந்தி தந்தாதீனம் தந்தி தந்தாதீனம் தந்தி தந்தாதீனம் தந்தானே.
ஒரு சின்ன சிறுவன் அவன் மேலே அம்மன் வந்து ஆடுற அழகை பாருங்களேன்.
அம்மா யாரு யாருமா அந்த முடி மேல?
எவ்வளோ அழகாக ஆடுறான் அவன். அம்மன் குடிகொண்டு அவன் மேலே அப்படி ஆட்டி வைக்கிறாங்க.
அம்மா யாருமா அந்த முடி மேல? வந்திருக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு சொன்னா அதுக்கு தகுந்த ஆனந்தம் தாய். யாருமா? யார் பேருக்கு ஆனந்தம்? யார் பேருக்கு போற ஆனந்தம்? ரொம்ப சந்தோஷம் தாய். அலறி அலறி கிளிகள் பறக்குதே அம்மன் சோலைக்குள்ள, அது நடுவே அம்மன் ஆடுறாள் மலையேறுறாள்.
அலறி அலறி கிளிகள் பறக்குது அம்மன் சோலைக்குள்ளே, அது நடுவே அம்மன் ஆடுறாள் மலையேறுறாள். அது நடுவே அம்மன் ஆடுறாள் மலையேறுறாள். கொள்ளையோ கொள்ளை என்று கள்ள கூச்சல் போட்டு வரேன்.
இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தோம். வெஜ் பிரியாணி, அதுக்கப்புறம் பச்சடி, கத்திரிக்காய், ஸ்வீட்டு எல்லாம் வச்சு தண்ணி பாட்டிலோடு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணோம். இந்த உபயத்தை வந்து நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக முடிஞ்சது. அடுத்த நாள் காலையில் திரும்பி கூழ் வார்க்கும் திருவிழா. அடுத்த நாள் காலையில் எங்கள் கங்கை அம்மனுக்கு நடந்த அலங்காரத்தை பாருங்கள். ஜொலிக்கிறாங்க. கையில் குழந்தை வச்சுட்டு அந்த அம்மனை பார்க்கறதுக்கு குடுப்பனை இருக்கணும். காலையில் திரும்பியும் மூலஸ்தானத்திலேயே வச்சு திரும்பி அதே மாதிரி பாட்டு பாடி வெண்ணிச்சாங்க. அப்பயும் நிறைய பேர் பெண்கள் வந்து சாமி வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நாங்கள் கூழெல்லாம் ஊற்றிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். திரும்பி மாலை தான் அதுக்கப்புறம் கோவிலுக்கு போனோம் நாங்கள். அன்னைக்கு வீட்லேயும் படையல் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திரும்பி சாயந்தரம் கோவிலுக்கு போனோம். கோவிலில் வந்து உற்சவரை நல்லா அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஊர்வலம் வர்றதுக்காக ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அந்த சாமியை. வான வேடிக்கையோடு ஒவ்வொருத்தரும் அந்த வாத்தியங்களை வாசிக்க வாசிக்க ரொம்ப திருவிழா சூப்பராக களை கட்டிடுச்சு. இதுக்கெல்லாம் இடைப்பட்ட நேரத்தில் அந்த நாதஸ்வர வித்யானம் தவில் அடிக்கிறவங்களும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்க. அந்த டைமில் எங்கள் பேரன் பண்ணுற அட்ராசிட்டியை பாருங்கள். அவர் எடுத்து வாசிக்கிறாராம். ரெண்டு வயசு தான் ஆகுது. நாங்கள் இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். குழந்தைங்க விளையாட்டு பொருள், பலூனு, பொம்மை, ஐஸ்கிரீமு, குட்டி குட்டி ராட்டினம் அப்படின்னு திருவிழா வந்து ஒரு கிராமத்து திருவிழா மாதிரியே வந்து சூப்பராக களை கட்டிடுச்சு. ரொம்ப நல்லா நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். சுவாமியை வெளியில் வண்டியில் எடுத்துகிட்டு வந்து வச்சு திருவீதி உலாக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படி நடக்குதுன்னு பாருங்கள்.
எங்கள் ஏரியா மக்கள் அனைவரும் கலந்துக்கிட்டு அந்த விழாவை நல்லா சிறப்பிச்சாங்க. எங்கள் கங்கையம்மன் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்த்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.